திருச்சிற்றம்பலம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவானது சாயோட அருளால் நாம் வந்து ஹூப்ளி ஹூப்ளிலேருந்து பெல்காம் வழியாக நாம் சாயி பக்தை அவங்க புதிய வீட்டிற்காக இரண்டடி உயரமுள்ள சாய் ஐயாவுடைய விக்கிரகம் மற்றும் சிம்மாசனம் அமைக்கணும்னு கேட்டுக்கிட்டாங்க. அவங்களுடைய புதிய வீட்டிற்காக வீட்டுக்குள்ளே போகிறப்ப ரொம்ப விழா கோலமாக இருந்தது. அந்த நாளில் ஐயாவுடைய விக்கிரகமானது பிரித்தோம். நல்லபடியாக கொண்டு போன பொருட்கள் எல்லாத்தையும் அந்த இடத்துல முறையாக வச்சோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐயாவுக்கு உண்டான திருவாச்சிக்குடையும் பொருத்தி முதன்மையாக வச்சு காண்பிச்சோம். ஐயாவுக்கு உண்டான அந்த பிரத்யேகமான இடத்துல சிறப்பான ஆத்மாத்மான பூஜைகள் செய்து அங்கே ஐயாவை பிரதிஷ்டை பண்ணோம். மற்றும் அவருக்கு உண்டான சிம்மாசனத்தையும் பொருத்தணும். அவருக்கு உண்டான திருவாச்சி கொடை வச்சோன்னே ஐயா ராஜ கம்பீரமாக இருந்தார். அவருக்கு உண்டான அந்த கிரீடம் சாத்துறப்போ அந்த இடத்துல இருந்தவங்க அனைவருமே பார்த்து நெகிழ்ந்தாங்க, ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. இந்த அளவுக்கு அடியனுக்கு வாய்ப்பு கொடுத்த அவங்களுக்கு கொடான கோடி நன்றி. வேண்டும் என்றவங்க கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. ஓம் சாய்ராம்.